ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், JAISWAL செஞ்ச ஒரு விஷயத்தை பார்த்துட்டு virat kohli பார்த்தீங்க அப்படின்னா கைத்தட்டி செம செம இந்த மாதிரியே பண்ண அப்படிங்கிற மாதிரி வந்து உற்சாகப்படுத்தியிருப்பார். ட்ரெஸ்ஸிங் ரூமில் இருந்துட்டு எந்த சம்பவம் எதுக்காக அப்படி பண்ணார் அப்படிங்கிறத பற்றி தான் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். ரெண்டாவது நாள் முழுக்க முழுக்க நம்ம இந்தியாவோட கை தான் வந்து ஓங்கி இருந்துச்சு அப்படின்னு வந்து சொல்லலாம். முதல் நாள்லையுமே நம்ம இந்தியா பக்கம் தான் வந்து வெற்றி வந்து இருந்துச்சு. ஏன்னா ஃபஸ்ட்டு இந்தியா பேட்டிங் ஆடுறப்ப அந்த முதல் செஷனில் மட்டும்தான் அடுத்தடுத்து விக்கெட்ஸ் வந்து போயிட்டே இருந்துச்சு. என்னடா இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ஃபேன்ஸு மற்றும் வீரர்கள் எல்லாருமே வந்து கொஞ்சம் அப்செட்டாக இருந்திருப்பாங்க. ஏன்னா டாஸ் ஜெயிச்ச பும்ரா வந்து பிச்சு வந்து ஆரம்பத்தில் கொஞ்சம் பேட்டிங்க்கு ஃபேவராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பேட்டிங் வந்து செலக்ட் பண்ணார். ஆனால் இந்திய அணியில் அடுத்தடுத்து விக்கெட்ஸ் வந்து போக ஆரம்பித்த உடனே மேட்ச் வந்து போணுச்சு. அவ்வளோதான். ஆஸ்திரேலியா அவங்களுடைய ஹோம் கிரவுண்டில் கண்டிப்பாக வந்து ஃபஸ்ட் இன்னிங்ஸில் நல்ல ஸ்கோர் வந்து அடிச்சிருவாங்க, இந்தியா வந்து தோற்றுருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நிலமை வந்து இருந்துச்சு. நூற்றி ஐம்பது ரன்னுக்கு நம்ம வந்து ஆல் அவுட் வந்து ஆயிருப்போம். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பந்து வீச்சில் வந்து மிரட்டலாக வந்து பும்ரா வந்து அவருடைய வித்தையை வந்து காமிச்சிருப்பார். பும்ராவுடைய வேகத்துக்கு வந்து தாக்கு பிடிக்க முடியாமல் அடுத்தடுத்து விக்கெட்ஸ் வந்து போணுச்சு. அதுலேயும் வந்து பும்ரா செஞ்சதுலேயே நல்ல ஒரு விஷயம் என்ன அப்படின்னா அந்த டாப் ஆர்டரை சீக்கிரம் காலி பண்ணது தான். கவாஜா, மெக்கன்ஸ்வே, ஸ்டீவன் ஸ்மித்து இவங்கெல்லாம் வந்து ஆரம்பத்திலே வந்து விக்கெட்ஸ் வந்து எடுத்துட்டார். அதனால் ஆரம்பத்திலேருந்தே ஆஸ்திரேலியா அணிக்கு வந்து ப்ரெஷர் வந்து அதிகமானுச்சு. விக்கெட்ஸும் அடுத்தடுத்து வந்து போணுச்சு. ஆஸ்திரேலியா பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி நாலு ரன்னுக்கு வந்து ஆல் அவுட் வந்து ஆயிருப்பாங்க. முதல் நாள் ஆட்ட நேர முடிவில் ஏழு விக்கெட் வந்து போயிருந்துச்சு. ரெண்டாவது நாள் ஆட்டம் வந்து ஸ்டார்ட் ஆன உடனே பார்த்தீங்கன்னா மூணு விக்கெட்ஸையும் வந்து சீக்கிரமாகவே நம்ம இந்திய பவுலர்ஸ் வந்து எடுத்துட்டாங்க. கொஞ்ச நேரம் அந்த ஸ்டார்க்கு மட்டும் கொஞ்சம் ஆட்டம் காட்டிட்டார். ஏன்னா அவர் அவுட் ஆக்குவதற்கு வந்து கிட்டத்தட்ட நூற்றி பன்னெண்டு பால் வந்து ஆயிருச்சு. நூற்றி பன்னெண்டு பால் பிடிச்சி இருபத்தாறு ரன் அடிச்சு தான் ஸ்டார்க் வந்து அவுட் ஆயிருப்பார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரும்ப வந்து ரெண்டாவது இன்னிங்ஸ் வந்து நம்ம இந்திய வீரர்கள் வந்து களமிறங்கினாங்க. போன முறை விட்டதை JAISWAL வந்து இந்த முறை பிடிச்சிட்டார் அப்படின்னு சொல்லணும். அதேமாதிரி KL Rahul உக்கு கடந்த ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் வந்து அவுட்டே கிடையாது. ஆனால் நடுவர் வந்து ஆஸ்திரேலியா அணிக்கு வந்து ஒன் சைடு அடித்து அவுட் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். அதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு இப்போ இந்த ரெண்டாவது இன்னிங்ஸில் வந்து கட்டையை போட்டு செமையாக வந்து ஆடிட்டு இருக்காரு KL Rahul. ஜெய்ஸ்வாலை பொறுத்த வரைக்கும் அவருடைய ஸ்பெஷாலிட்டி வந்து இப்போ என்ன அப்படின்னா பார்ட்னரை பொறுத்து அதுக்கேற்ற மாதிரி வந்து மாறிக்கிறாரு. rohit sharma வந்து ஓப்பனிங் ஆடினார் அப்படின்னா ரோஹித்துக்கு வந்து இந்த பொறுமையாக ஆடுறது, கட்டையை போடுறது இதெல்லாம் எதுவுமே பிடிக்காது. வருவார், அதிரடியாக ஆடுவார், அவுட் ஆயிடுவார், போயிடுவார். அப்படி தான் வந்து ஆடிட்டு இருந்தார். ஜெய்ஸ்வாலும் அந்த மாதிரி தான் டெஸ்ட் cricket டை அணுகிட்டு இருந்தார். டெஸ்ட் cricket அப்படிங்கிறதே ஒரு மூணு நாளே வந்து முடிஞ்சிடும் மேட்ச். இப்போ இந்த நியூசிலாந்து தொடர்லாம் அந்த மாதிரி தான் வந்து போணுச்சு. அதே மாதிரி தான் இந்த மேட்சும் வந்து போயிடும் அப்படின்னு பார்த்தா ரெண்டாவது நாள் ஆட்ட நேர முடிவில் இந்தியா நூற்றி எழுபத்தி ரெண்டு ரன்கள் வந்து அடிச்சிருக்காங்க. கட்டையை போட்டாங்க KL Rahul உம் ஜெய்ஸ்வாலும். ராகுல் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி மூணு பால் பிடிச்சி வெறும் அறுபத்தி ரெண்டு ரன் மட்டும்தான் அடிச்சிருப்பார். அதாவது வந்து கட்டையை போட்டு ஆடி இருக்காரு. ஒரு ஹாஃப் செஞ்சுரியை போட்டார். நாலே நாலு ஃபோர் மட்டும் தான் அடிச்சிருக்காரு KL Rahul. அந்த நாலு ஃபோரும் நல்ல ஷாட்ஸு. மீதி நல்ல பால் வந்தால் தான் அடிப்பார், இல்லைனா வந்து பேட்டை கொண்டு போகிறதெல்லாம் கிடையாது. சூப்பராக வந்து ஆடிட்டு இருக்காரு. JAISWAL இன்னொரு புறம் நூற்றி தொண்ணூற்றி மூணு பந்தில் தொண்ணூறு ரன்கள் வந்து அடிச்சிருக்காரு. ஏழு ஃபோர் அடிச்சிருக்காரு, ரெண்டு சிக்ஸ் வந்து அடிச்சிருக்காரு. அப்போ வந்து JAISWAL Rahul பார்ட்னர்ஷிப்பை உடைக்க முடியாமல் அவ்வப்போது ஆஸ்திரேலிய வீரர்கள் ஸ்லட்ஜிங் பண்ணுவாங்க. அப்போ அந்த மாதிரி ஸ்டார்க்கு வந்து JAISWAL கிட்ட சீண்டிக்கிட்டே இருந்தார். உடனே உடனே பதிலடி கொடுத்து ஸ்டார்க்கு JAISWAL வந்து இவர் வந்து அவரை வந்து ஸ்லட்ஜிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. உன் பால் வந்து வேகமாலாம் வரல, இப்படிலாம் போட்டால் என்னை அவுட் ஆக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி இவர் வந்து ஸ்டார்க்கை கலாய்க்க ஆரம்பிச்சிட்டார். ஸோ இதை பார்த்துட்டு தான் வந்து virat kohli பார்த்தீங்க அப்படின்னா ட்ரெஸ்ஸிங் ரூமில் செமையாக வந்து என்ஜாய் பண்ணியிருக்காரு. ஜென்ரலாக வந்து ஆஸ்திரேலிய வீரர்களே ஸ்லட்ஜிங் பண்ண ஆரம்பிச்சதே KOHLI start பண்ணி வச்சது தான். அதை JAISWAL சூப்பராக வந்து கொண்டு போயிட்டு இருக்காரு. அதை பார்த்துட்டு virat kohli ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாரு. நன்றி.